ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி செய்தி மங்கள செய்தியோடு உன் வீடு தேடி வரப்போகுது. வா தங்கமே, கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. அருமையான நாளாக நாளை விடியப் போகிறது. மங்கள செய்தி உன் செவியில் கேட்காதா என்று நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தாய். ஏன் தடைபட்டு கொண்டிருக்கிறது? நல்லது தானே செய்கிறேன். என் வாழ்க்கையில் எப்போது மங்கள நிகழ்வு நடக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். உன் வீட்டில் மகிழ்ச்சி பிறக்கப் போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. அனைவரும் வீட்டில் குதூகலமாக இருக்கப் போகிறார்கள். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்கப் போகிறார்கள். அனைவரும் பாராட்டும் விதமாக நடந்து கொள்ளப் போகிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் புகழ் பெறப் போகிறார்கள். உன் குடும்பமே புகழின் உச்சியில் இருக்கப் போகிறது. நீ எதையெல்லாம் மனதில் நினைத்தாயோ அது நடக்கப் போகிறது. இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் என் மகள். கண்மணியே, உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. இந்த தாயின் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போது உனக்கு அனைத்தையும் தந்து அருள்வேன். என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து அகங்க அகந்தை அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு என் பிள்ளையான நீ வேண்டியதை கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் என் பிள்ளையான உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன். சோதனையும் துயரங்களும் கடினமான சூழ்நிலையிலும் உன்னை சோர்ந்து உட்கார வைக்கும் என்று நினைத்தாயா? இல்லை தங்கமே, அனைத்தையும் நீ எப்படி தாங்கிக் கொள்கிறாய் என்பதை பரீட்சிக்கவே உன்னை தேடி வருகிறது. இதையெல்லாம் நீ உணர்ந்து மட்டும் என்றால் உணர்ந்தாய் என்றால் உனக்கு அனைத்தும் வெற்றியாகிவிடும். உன் காலம் மாறும். நீ கடந்து கொண்டிருக்கிற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்படுகிறாய். படாதே, வேதனைப்படாதே. இழந்து போனதை நினைத்து தினமும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னை பார்த்து சிரித்தவர்களை பார்த்து வேதனைப்படுகிறாய். இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் என்றால் இவைகளை நீ தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால் தானே சுகங்கள் கிடைக்கும், பல சுகங்கள் கிடைக்கும். தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா? முடியாது தானே. வேண்டுமென்றால் முயற்சி தான் செய்து பாரேன். உன்னையே நீ தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை என் மீது முழுமையாக சுமத்தாமல் அழுது கொண்டு இருக்கிறாய். வாராகி தாயான என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. எனது கண்களை பார் தங்கமே, எனது முகத்தையும் பார், அனைத்தையும் புரிந்து கொள்வாய்.
உனது கர்ம பலன்களின் வீரியம்தான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் தாண்டி இந்த தாய் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். உன் அன்னை நான் இருக்கிறேன், கலங்கக்கூடாது. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னுடைய அருளால் ஆசீர்வாதத்தால் அனைவராலும் நீ மதிக்கப்படப் போகிறாய், பாராட்டப்படப் போகிறாய். இந்த தாயின் வாக்கு பொய்யானது இல்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நடத்தி காட்டுவேன். பொறுமையாக இரு, கவலைப்படாதே, நிம்மதியாக தூங்கு. என் எனக்கு என் தாய் இருக்கிறாள் என்று நம்பி தூங்கு தங்கமே. எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது இந்த தாயின் கடமை. மழை வருவதற்கு முன்னர் எப்படி மேகம் கருப்பாக சூழ்கிறதோ அதுபோல் இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாக மாறும் நேரத்தில் இப்போது இருக்கிறாய். இந்த தாயை நம்புகிறாய் தானே? என் வார்த்தைகளை வேத வாக்காக நினைத்து செவிமடுத்து எடுக்கிறாய் தானே? அப்படி என்றால் உன்னையும் நம்பு. உனக்குள் தான் என்னுடைய ஒளி கேட்கிறது, என்னுடைய வார்த்தை கேட்கிறது என்று உணர்ந்து அதை செயல்புரிய வைப்பேன் என்று நம்பு. அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும், எந்த அறிகுறிக்கும், எந்த தடங்களுக்கும், எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தரவே கூடாது. அனைத்தையும் இந்த சாய் இந்த தாய் நான் செய்யும் போது எல்லாம் விரைவில் சுபமாக நடக்கும் என நினை. நான் அனைத்தையும் உனக்காக விரைவில் மாற்றுவேன். இந்த தாய் ஏமாற்றுவேன் என்று மட்டும் நினைத்துவிடக்கூடாது. இந்த வாராகி தாயிடம் பிரார்த்தனை செய்த பிறகும் பிரச்சனை தீரவில்லை என்றும் இருந்த நிலை அதிகமாகிவிட்டது என்றும் தயவு செய்து தங்கமே, தயவு செய்து அவசரப்பட்டு முடிவு செய்துவிட வேண்டாம். உன் மனதிற்குள் எத்தனை நாள் கஷ்டங்களை புழுங்கி அழுவது? உனது வலிகள் எல்லாம் பறந்து போகும் தங்கமே. அவைகள் உன்னை முள் போல் குத்தும் அளவிற்கு இருக்கலாம். ஆனால் அகற்றை அதனை அகற்ற இந்த தாய் இந்த தாயாகிய நான் உன்னிடத்தில் இருக்கிறேன் என்பதை நம்பு. கஷ்டம் என சொல்லிக்கொண்டு இருப்பதால் நீ எதிர்கொள்ளும் கஷ்டம் மேலும் கடினமாகத்தான் இருக்கும். படிகளில் மேலே அடியெடுத்து வைக்கும்போது உன் கால்களின் வேகத்தை கவனி. அதேபோல் நீ கீழே அடியெடுத்து வைக்கும்போது உனது அடிகளை பார். இரண்டும் ஒன்று போல்தான் இருக்கும். ஆனால் நீ எடுத்து வைக்கும் அடியில் மேலேயும் கீழேயும் உள்ள வித்தியாசங்கள் இருக்கிறது தானே, நிறைய இருக்கிறது. வாழ்க்கையில் ஒவ்வொரு ஒருவருக்கு வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாம் உயர்வாகத்தான் இருக்கும். அதுபோல் மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழே நோக்கி அடிகள் வரத்தான் செய்யும். வாழ்க்கையில் உயர்வு தாழ்வு எல்லாம் யதார்த்தம்தான். ஆனால் அதை புரிந்து நீ எடுக்கும் அடிகள் அடிகளில் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடிகளை எடுத்து வைத்துதான் ஆகணும் தங்கமே.
வாழ்கின்ற வாழ்க்கை, நீ வாழும் வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவுதான். அதனுள் உனக்கு இட்டுக்கொள்ளும் அளவுகோல் என்பது உன்னை எச்சரிக்கும் அபாயமணிதான். போகும் அடிகள் சரிதான் தங்கமே, ஆனால் அவைகள் உன்னை கொண்டு போகும் திசை சரிதானா என்று உன் மனதில் உனக்கும் எழும் எச்சரிக்கை மணியாக என் குரல் உனக்கு இருக்கும். அந்த வட்டத்திற்குள் மாயை என்ற நிழல் பின்தொடர்ந்தால் உன்னுள் நீ போடும் வட்டத்திற்குள்ளேயே மாயையின் ஆதிக்கம் ஆரம்பிக்கும். அது என்னிடம் இருந்து உன்னை தூரப்படுத்தி ஆசைகளை அருகில் கொண்டு வர வைக்கும். அவற்றை தடுக்க உன்னை அந்த வட்டத்திற்கு வட்டத்திற்குள் இருந்து இழுத்து கொண்டு மேலோங்கி வா தங்கமே. இந்த வாராகி தாயான வாக்கை நம்புகிறாய் தானே? என் கையை உனக்கு தருகிறேன். என் பலத்தின் மொத்தமாக உன்னிடம் காண்பாய். என் கரங்களை பிடிச்சுக்கோ, நான் தூக்கி விடுகிறேன். காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்வது என்று உனக்கு நான் கூறுவதன் காரணம் உனது பொறுமையும் உன் நம்பிக்கையும் உன் உழைப்பும் உன் சகிப்பு தன்மையும் நிலைத்து நிம்மதியான வாழ்வை உருவாக்குவதற்காகத்தான். என் பிள்ளையான நீ நிம்மதியான மகிழ்ச்சியான சந்தோஷமான செய்தியை நாளை காலை செவியில் கேட்கப் போகிறாய். மங்கள நிகழ்வு உனக்கு தட்டிக்கொண்டே சென்றது. உன் வீட்டில் மங்கள நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்று எவ்வளவு தூரம் பிரார்த்தனை செய்தாய், வேண்டுதல் வைத்தாய், நடந்து விட்டது. நாளை நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி செய்தி உன்னை தேடி நாடி வரும். வந்தவுடன் மெய் சிலிர்த்து விடுவாய். என் தாய் எனக்கு இருக்கிறாள் என்று உரக்க கத்துவாய். என் தாயே, என் தாயே, வாராகி தாயே என்று உரக்க சத்தமிடுவாய். அந்த நேரத்தில் செய்வதறியாது திகைத்து சந்தோஷத்தில் முழிக்கப் போகிறாய். இப்போது தூங்கு தங்கமே, நாளைய விடியலுக்காக ஆனந்தமாக தூங்கி எழு, மகிழ்ச்சியோடு தூங்கி எழு. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.